Welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் 2024 டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு எழுத தகுதியான மாணவர்கள் யார் யார், எந்தெந்த ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்ற எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா 18 அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் ரெகுலேஷன் எம் ஸ்கீமில் இருக்கக்கூடிய சாண்ட்விச் கேட்டகரிக்கு அடிஷ்னல் சான்ஸ் 2/2 கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க தேர்வு எழுதலாம். ஸோ அதே போல் 18ல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பார்ட் டைமுக்கு அடிஷ்னல் சான்ஸ் 1/2 கொடுத்துருக்காங்க ரெகுலேஷன் எம்மில். ஸோ இவங்களும் தேர்வு எழுதலாம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 19 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய M scheme student full time அவங்களுக்கு வந்து சான்ஸ் 1/2 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாணவர்கள் தேர்வு எழுதலாம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே 19 ஸ்டார்ட் ஆகக்கூடிய எம் ரெகுலேஷனில் இருக்கக்கூடிய சாண்ட்விச் மற்றும் பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் வந்து எழுதலாம். அதுக்கு அடுத்தது 20 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்டில் இருந்து 24 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கக்கூடிய M scheme, N scheme and இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ரெகுலேஷன் 2023. ஸோ இந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே full time, sandwich, part time. So இவங்க எல்லாருமே தேர்வு எழுதுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ எக்ஸாம் சம்மந்தமான வீடியோ நம்ம அடுத்தடுத்து போட்டுகிட்டே தான் இருக்கும். ஸோ இது சம்மந்தமான அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.